வணக்கம் நண்பர்களே. தமிழ் பணி தொடர்பான செய்திகளில் அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சி இலக்குவனார். கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து பார்க்குறோம். அவருடைய இயற்பெயர்னு பார்த்தோம்னா லட்சுமணன். அவருடைய காலம்னா பத்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து முதல் மூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரை. ஊர் பார்த்தோம்னா வாய்மைமேடு, திருத்துறைப்பூண்டி, தஞ்சையில் இருக்குது. பெற்றோர் பார்த்தோம்னா சிங்காரவேலு தேவர், ரத்தினம் அம்மாள். நூல்கள்னு பார்த்தோம்னா எழிலரசி மாணவர் ஆற்றுப்படை, அண்ணாவிற்கு பாவியல் வாழ்த்து, அமைச்சர் யார், எல்லோரும் இந்நாட்டு அரசர், தமிழ் கற்பிக்கும் முறை, வள்ளுவர் வகுத்த அரசியல், வள்ளுவர் கண்ட இல்லறம், பழந்தமிழ், தொல்காப்பியம் ஆராய்ச்சி விளக்கம், இலக்கியம் கூறும் தமிழர் வாழ்வியல், கரும வீரர் கரும வீரர் Kamarajar, a brief study of Tamil words, the making of Tamil grammar, என் வாழ்க்கை போர் இவரின் தமிழ் தன் வரலாற்று நூல். என் வாழ்க்கை போர் என்பது இவரினுடைய தன் வரலாற்று நூல். சிறப்புகள்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வந்து தமிழ் வித்துவான் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தமிழ் பாதுகாப்பு கழகம் தொடங்கினார். லட்சுமணன் என்ற பெயரை இலக்குவணன் என மாற்றிய அவர் யாருன்னா சுவாமி சிதம்பரனார். பிஓஎல் எம்ஓஎல் எம்ஏ பட்டம் பெற்றவர் சி இலக்குவனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு டு நாற்பத்தி மூணு வரை தாம் பல்வேறு உயர்நிலைப் பள்ளிகளில் தலைமை ஆஸ் தலைமை தமிழாசிரியராக பணிபுரிந்தவர் யாருனாலும் அவர்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு டு அறுபத்தஞ்சு வரை தே தி தி இந்து கல்லூரி விருதை, செந்தில் குமார நாடார் கல்லூரி, மதுரை தியாகராஜ கல்லூரி ஆகியவற்றில் தமிழ் துறை தலைவராக பணியாற்றியவரும் இவர்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தமிழ் பாதுகாப்பு கழகம் தொடங்கியவர் யாருன்னா சி இலக்குவனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இந்தி எதிர்ப்பில் கலந்து கொண்டு கைதாகியிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு டு அறுபத்தெட்டில் கல்லூரி தலைமை தமிழ் தமிழ் பேராசிரியராகவும் இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு டு எழுபதில் உஸ்மானியா பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவர். தொல்காப்பியத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவரும் இவர் தான். தொல்காப்பியன் என்னும் புனைப்பெயர் கொண்டவர் யாருன்னா சி இலக்குவனார். தொல்காப்பியத்தை ஆங்கில மொழிபெயர்த்தார். இது அது குறித்த ஆங்கிலத்தின் ஆராய்ச்சி கட்டுரை எழுதியவரும் சி இலக்குவனார் தான். ப பழந்தமிழ், த லே தமிழ் லாங்குவேஜ், தொல்காப்பியம் வித் கிரிட்டிக்கல் ஸ்டடீஸ், வள்ளுவர் கண்ட அரசியல், திருக்குறள் எளிய உரை போன்றவற்றையும் இயற்றியவரும் சி இலக்குவனார் தான். விருதுநகர், நாகர்கோயில் கல்லூரிகளில் பின்னர் மாநில கல்லூரி, உஸ்மானியா பல்கலைக்கழகத்திலும் பைந்தமிழ் பணியாற்றியுள்ளார். தந்தை பெரியாருடன் இணைந்து பகுத்தறிவு பணியும் சாதி ஒழிப்பு தொண்டு மாற்றியவர் யாருன்னு கேட்கலாம், சி இலக்குவனார் தான். நன்றி, வணக்கம்.